அப்ப அடிப்படையா பிரச்சனைகளை, சிக்கல்களை எப்படி அணுகிறது, அந்த வரையறை செய்வது எப்படி? ஒரு பிரச்சனை எதற்குள்ளார இருக்கு, what is the root cause of the problem அப்படின்னு சொல்லிட்டு, எது தேவை எது தேவையில்லை, தேவையில்லாத பொருட்களை நம்ம தேவையாக பெருக்கிக் கொள்வோம். இப்ப மனம் என்ன பண்ணணும், சிக்கலை, ஒரு பிரச்சனையை முதல்ல அது என்ன மாதிரி பிரச்சனை, அந்த சிக்கல் பொருளாதார சிக்கலா, பொருளாதார சிக்கலுக்கு அடிப்படை என்ன, சமூக சிக்கலா, அது நம்மளை பாதிக்குதா, சமூக உறவு சிக்கலா, குடும்ப உறவு சிக்கலா. வணக்கம், இது உங்கள் கற்பி துவாரகா சுவாமிநாதன். இன்றைக்கு நாம பார்க்க இருப்பது சிக்கலின்றி எப்படி வாழ்வது. அதாவது சிக்கலின்றின்னா சிக்கலே இல்லாம வாழ்வது இல்லை. இந்த உலகத்துல எழுநூத்தி எண்பது கோடி மக்கள் இருக்காங்க. யாரிடம் கேட்டாலும் எனக்கு தனியா ஒரு சிக்கல் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பொதுவா காலையில எந்திரிச்சதுல இருந்து மலச்சிக்கல் ஆரம்பிக்குது, இரவு படுக்கும்போது தூக்க சிக்கல் ஆரம்பிக்குது. அப்ப சிக்கலின்றி ஒரு மனிதன் இல்லை. சிறு பிள்ளைகிட்ட கேட்டாலும் சரி, பெரியவங்ககிட்ட கேட்டாலும் சரி, சிக்கலின்றி மனிதன் இல்லை, துன்பமின்றி மனிதன் இல்லை. ஆனா அதை எப்படி போக்கிக்கிறது, சிக்கலிலிருந்து விடுபட்டு எப்படி வாழ்வது, அதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயம். இது என்ன பிரச்சனைன்னா, பிரச்சனையே பிரச்சனையா அணுகிறது இல்லை. அப்புறம் ஒரு மேனேஜ்மெண்ட் குரு சொல்லியிருக்காரு, the way we see the problem is the problem. ஒரு பிரச்சனையை எப்படி பார்க்கிறோமோ அப்படிதான் ஒரு பிரச்சனை இருக்கு, பிரச்சனையாகவே இருக்கு. ஒரு பிரச்சனையா பிரச்சனையா பார்க்கலன்னா அது பிரச்சனையா இல்லை. அப்போ ஒரு சிக்கலை சிக்கலாக நம்ம பார்க்கறது ஏன்? இது சாதாரண விஷயத்தை கூட சிக்கலா பார்த்துடுறோம். இல்லைன்னா நம்ம என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா, ரொம்ப பெருசா அதை தம்பட்டம் அடிச்சிடுறோம், அதை பற்றிய பயம் வந்துடுது, இது ஏதோ நம்மளை பண்ணிடும் அப்படின்னு சின்ன சின்ன பிரச்சனைகளை கூட. அப்போ we are not ready to face the problem, we are escaping from the problem. நம்ம எப்பயுமே என்ன பண்றோம், பிரச்சனைகளிலிருந்து ஓடி ஒளிய பாக்குறோம். பிரச்சனைகளை எதிர்கொள்ளணும். எப்பயுமே பிரச்சனை வருங்கிற மனநிலையை கொண்டு வரணும். அப்ப பிரச்சனைங்கிறது, சிக்கல்ங்கிறது மனநிலையில தான் இருக்கு. ஒரு சில பேர் மிகப்பெரிய வியாதியோட போராடி ஜெயிச்சு வெற்றியாளரா மாறுறாங்க, வாழ்க்கையை நல்லா வாழ்றாங்க. சிக்கலை அவங்க சிக்கலாகவே பார்க்கல.
அது எப்படி அவங்களால முடியுது அப்படின்னா, அதே தானே நம்மள்ட்டையும் இருக்கு, அதே மனம், அதே மூளை, அதே உடல் தானே, அதே கண்ணு தானே, அதே சிந்தனை தானே நம்மள்ட்டையும் ஓடுது. இப்ப நம்ம மனதுலதான் மாற்றம் வேணும். நம்ம மனம் தான் பிரச்சனையை மிகப்பெரிய பூதாகரம். மனம் என்ன பண்ணணும், சிக்கலை, ஒரு பிரச்சனையை முதல்ல அது என்ன மாதிரி பிரச்சனை, அந்த சிக்கல் பொருளாதார சிக்கலா, பொருளாதார சிக்கலுக்கு அடிப்படை என்ன, சமூக சிக்கலா, அது நம்மளை பாதிக்குதா, சமூக உறவு சிக்கலா, குடும்ப உறவு சிக்கலா, இயற்கை பேராபத்துக்கள், இயற்கை சிக்கல்களா, இது மாதிரி வடிவமைச்சு பார்க்கணும். இது எது மாதிரி இருக்கு, எதை ஏற்றுக்கொள்ளணும், எதை நாம நிவர்த்தி செய்யணும், எதை எப்படி அணுக வேண்டும். இந்த மாதிரி சிக்கல்களை, இப்ப பொருளாதார சிக்கல், கடன் வாங்கி நான் வந்து கடன் வாங்கி என்னை பிரபலப்படுத்திக்கிட்டு பெருந்தன் பெரும் பெரும் பணக்காரரா காமிச்சுக்கிட்டு என்னோட ஸ்டேட்டஸை நான் கடன் வாங்கி உயர்த்தி கடைசியா என்ன ஆகுது, கடன் வாங்கி உயர்ந்த ஆளா காமிச்சு பெரிய பிசினஸ் மேனா கடைசியா தற்கொலை பண்ணிக்கிறாங்க நிறைய பேர். அப்ப அவங்கள சிக்கலை அதை சரியா பொருளாதார சிக்கலை நிர்வகிக்க தெரியும். சிக்கல் வந்துருச்சு, கடன் வந்துருச்சு, அதை எப்படி அடைப்பது, எப்படி ஒரு சிக்கன நடவடிக்கை எடுத்து நம் வறுமை வறுமையை போக்கிக் கொள்வது, கடனை அடைப்பது. இப்ப வறுமையும் ஒரு நோய் போல தானே இருக்கு. வேதாத்திரி சொல்லுவாரு என் குருநாதர், அறிவு வறுமை தான் இருக்கு, பொருள் வறுமை இல்லை. அப்ப உற்பத்தி ஒரு இடத்துல குவியுது, பணம் ஒரு இடத்துல குவியுது. நம்ம பணத்தினால சிக்கலை அதிகப்படுத்திக்கிறோம். மிஸ்மேனேஜ்மெண்ட் ஆஃப் மணின்னு சொல்றோம். ஆர் அதர்வைஸ் நம்மளால we cannot manage the money. நிறைய அதிக பணத்தை மேனேஜ் பண்ண முடியாது. ஒரு ஐடில வேலை பார்க்குற பையனுக்கு இருபத்தி மூணு வயசு தான் ஆகுது. அப்ப அந்த இருபத்தி மூணு வயசு பையனுக்கு ஒன்றரை லட்சம் ரூபாய் சம்பளங்கிறது அதீதமா இருக்கு. அவன் வயதை அனுபவத்தை விட அதிக சம்பளத்தை பெறுகிறான். அவனால அதை மேனேஜ் பண்ண தெரியல. அந்த பணம் என்ன பண்ணுதுன்னா தீய வழியில இழுத்துட்டு போகுது. எல்லாரையும் தீய வழியில தான் இழுத்துட்டு போதான்னா பணம் அதிகமா வரும்பொழுது இந்த மாதிரியான நட்பு வட்டங்கள் எதையாவது அட்வென்ச்சரா செஞ்சு பார்க்கணும்னு சொல்லி போய் பேராபத்துகள்ல மாட்டிக்கிறாங்க. அப்ப பொருளாதார விஷயத்துல இவ்வளோ சிக்கல்களை நிறைவு வச்சுக்கிட்டு நம்ம அடிப்படை கூறு வந்து சிக்கனம் தான், சேமிப்பு தான். எந்த இடத்துல சேமிக்கணும், எவ்வளவு சேமிக்கணும், எப்பயுமே எப்படி சேமித்து கொண்டு வர வேண்டும், அதை எடுக்காம எப்படி இருக்கிறது, அதே மாதிரி சிக்கன நடவடிக்கை, எது தேவை எது தேவையில்லை. தேவையில்லாத பொருட்களை நம்ம தேவையாக பெருக்கிக் கொள்றோம். இப்ப பொருட்களை பெருக்கிக் கொள்வது, தேவையில்லாத பொருட்களை வாங்கி சுமப்பது, அதிக கடனை உண்டு பண்ணுவது, அல்லனா வறுமையின் ஒரு போருக்குள்ள போறது. ஒருத்தன் அதிகமா பணம் சம்பாரிச்சு குவிச்சு வச்சுக்கிறான், ஒருத்தனுக்கு பணமே இல்லை. அப்ப இந்த நிரவல், இந்த பரவல் எப்படி அமையணும் அப்படின்னு பார்க்கணும். அதே மாதிரி குடும்ப உறவுகள்ல இருக்க ஏற்படக்கூடிய சிக்கல், இது எல்லாத்துக்குமே நம்ம தீர்வை நோக்கி தான் போகணும். இப்ப குடும்ப சிக்கல்கள்ல காமம் சார்ந்த சிக்கல்கள், செக்ஸ் சார்ந்த பிரச்சனைகள் அதிகமா இருக்கு. சமூகத்திலையும் இது பிரச்சனையா இருக்கு. இது ஹராஸ்மெண்ட் இருக்கு, ஆபீஸ்ல ஹராஸ்மெண்ட் இருக்கு, பெண்ணை பார்க்கும் பார்வை மாறல, அது அந்த காமம்ங்கிற இடத்தையே அவங்க இன்னும் நிறைவு செய்து கொள்ளவில்லை. காமம் எப்படி தேவையின் பொறுத்து நிறைவு செய்து கொள்ள வேண்டும்ங்கிற இடத்துக்கே போல. அப்ப இது சமூக பார்வையிலையும் சிக்கலாக இருக்கிறது, குடும்ப உறவுகள்லையும் இது சிக்கல்களாக இருக்கு. குடும்ப உறவுகள்ல தன்முனைப்பு, ஈகோ, ஈகோங்கிறது தான் தன்முனைப்பு, ஆஹ் அருகுணங்கள்ல ஏற்படக்கூடிய கோபம், பேராசை, ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறிக்கொள்ளாமல் விட்டு கொடுக்காமல், இப்படி நிறைய நம்ம அடுக்கிக்கிட்டே போகலாம். பொறாமைப்படுவது, குடும்பத்திற்குள்ளேயே பொறாமைப்படுவது, குடும்ப உறவுகளுக்குள்ளாரையே கோபப்பட்டுக் கொள்வது, வஞ்சம் செய்வது, ஒருவரை ஒருவரை துன்புறுத்திக் கொள்வது, வன்முறை செய்வது, இப்படி இருக்கு. இந்த சிக்கல்களை எப்படி போக்கிக்கிறது? எல்லாவற்றுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஆஃப் the problem, இந்த சிக்கலை எப்படி புரிந்து கொள்கிறோங்கிறது தான் ரொம்ப முக்கியம். சிக்கலை புரிந்து கொண்டு அதற்கான தீர்வை நோக்கி எப்படி நகர்றோம். அப்ப சொல்யூஷன் என்ன மாதிரி எல்லாம் சொல்யூஷன் இருக்கு, என்னென்ன மாதிரி வே ஆஃப் லேட்டரல் திங்கிங் வேணும், மாற்றி யோசிக்கணும். ஒரே மாதிரி யோசிக்க கூடாது, எல்லாம் யோசிச்ச மாதிரி யோசிக்க கூடாது. அப்போ எல்லாரும் ஒரே செம்மறியாடு கூட்டம் மாதிரி ஒரே குட்டையில போய் விழுவக்கூடாது. அதுதான் பிரச்சனையா இருக்கு. அதுதான் சிக்கலை இன்னும் மேலும் சிக்கலாக்குகிறது. ஒரு சிக்கலை சிக்கலாக்கி கொண்டு அதற்குள்ளேயே சிக்கலாக்கி ஒரு இடியாப்பத்துக்குள்ள நுழைஞ்சுக்கிட்ட மாதிரி மனம் வந்து பாடாத படுபடுது. ஸ்ட்ரெஸ் ஆகுறாங்க, தற்கொலை எண்ணம் வருது, இது மாதிரி எதையாவது துன்புறுத்தி கொள்கிறாங்க, தன்னைத்தானே தன்னையே அழித்துக் கொள்கிறார்கள். இதெல்லாம் சின்ன சின்ன இடத்துல என்ன எழுதுறது. அப்ப அடிப்படையா பிரச்சனைகளை சிக்கல்களை எப்படி அணுகிறது, அந்த வரையறை செய்வது எப்படி, ஒரு பிரச்சனை எதற்குள்ளார இருக்கு, what is the root cause of the problem அப்படின்னு சொல்லுவாங்க மேனேஜ்மெண்ட்ல. எது வேறாக இருக்கிறது பிரச்சனைக்கு, நம் சிக்கலுக்கு எது வேறாக இருக்கிறது, அந்த வேரை எடுத்து விட்டுறணும். அந்த வேர்ல சுடுதண்ணி ஊத்திடணும். இங்க மரத்தின் வேர்ல சுடுதண்ணி ஊற்றக்கூடாது, பிரச்சனையின் வேர்ல சுடுதண்ணி ஊத்தி அழிக்கணும். அப்ப சிக்கல் நின்று போகுது.
அதற்கு வெக்கம் இருக்கு, அதற்கு அதற்கு ஒரு அவமானமா நினைக்குது. அந்த அது அது வந்து அடிப்படை கூறுகள்ல போய் பாத்தீங்கன்னா எளிமையான விஷயமா இருக்கும். அதை செய்வதற்கு ஒரு துணிவு வேணும். நான் எளிமையாக வாழ்வதற்கு ஒரு துணிவு வேணும் இல்லையா? நான் சிக்கனப்படுத்தி வாழ்வதற்கு ஒரு துணிவு வேணும். நான் ஆடம்பரமா வாழ்வதுதான் பெருமைன்னு நினைச்சுக்கிறது இந்த மனம். அதுதான் பிரச்சனையே. சிக்கல் வந்து நாம பொருளாதாரத்திலிருந்து அடிப்படையா ஆரம்பிக்குது. கல்வியில சிக்கல் இருக்கு, சொல்லிக் கொடுக்கும் முறையில சிக்கல் இருக்கு. எது தேவை என்று தேவையின் அடிப்படை புரியாமல் தேவை எதெல்லாம் தேவை எதெல்லாம் தேவையில்லை என்றும் சிக்கலை புரிஞ்சு கொள்ள முடியாது. இப்படிப்பட்ட சூழல்ல ஒரு மனத்தெம்பு வேணும். சிக்கலை எதிர்நோக்கிறதுக்கு மனம் அதீத தெம்போட, ஒரு வீரியமிக்க தெம்போட, எதையும் துணிந்து எதிர்கொள்வேன் அப்படிங்கிற ஒரு அசாத்திய தன்மையோட எந்த பிரச்சனையும் எதிர்கொண்டா நம்மால சிக்கலை தீர்க்க முடியும். சிக்கலை தீர்ப்பது மட்டும் இல்ல, அந்த சிக்கல் தீர்வுக்கு தீர்வுகளை நம்ம இம்ப்ளி எக்ஸிக்யூட் பண்ணணும், நடைமுறைப்படுத்தணும், இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அங்கேயும் ஒரு துணிவு வேணும், மனதிற்கு மனத்தெம்பு வேணும். மனம் சோர்ந்து போகுது, நான் சரியில்லை, நான் இப்படி ஆயிட்டேன், நான் அப்படி ஆயிட்டேன் அப்படின்னு. அங்கதான் சிக்கலே. மனதின் கூறுகள்ல தான் சிக்கல் இருக்கு. மனம் நினைக்கும் நினைப்புலதான் சிக்கல் இருக்கு. சிக்கலை எப்படி சிக்கலாக பார்ப்பது, சிக்கலின்றி பார்ப்பது என்று யோசிங்க. சிக்கலை தவிர்த்து நல்வாழ்வு வாழ்வோம், மகிழ்ச்சியா இருப்போம், ஆனந்தமா இருப்போம், பேரானந்தம் கொள்வோம். முடியும். நம் வாழ்க்கையை வாழ்வதற்கு துணிவோம். வாழ்க்கையை வாழ்ந்து பார்த்துட்டு தானே போகணும். வாழ்க்கையை விட்டு விலகி ஓடுவது என்ன நியாயம்? அப்போ வாழ்க்கை பிரச்சனைக்குரியதாகத்தான் இருக்கும். வாழ்க்கையில இயற்கையில சிக்கல் நிறைந்தது. துன்பம் என்பது இயல்பு. அந்த துன்பத்தை எதிர்கொள்வதுதான் வாழ்க்கை. அதுல இருந்து விலகி ஓடுவது வாழ்க்கை இல்லை. அதற்கு மனத்தெம்பு வேணும். உங்களால முடியும், நம்மால முடியும். வாழ்க வளமுடன். நன்றி. நம் மனசை நல்லா பாத்துக்கலாமா? தெம்பா பாத்துக்கலாமா? நன்றி.